அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி அஸ்ட்ரோ யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்மகாரகனான சனி பகவானின் அனுகிரகம் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்க அன்னை அகிலாண்டேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நவகிரகங்களில் முக்கியமான மூன்று விஷயங்களை செய்யக்கூடியவர் சனி பகவான். மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பாங்க. சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை வருடம் ஒரு ராசியில் செல்வார். அதனால தான் இவருக்கு பேர் மந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. முக்கியமான மூன்று விஷயம் அப்படின்னா கர்மகாரகன், ஜீவனகாரகன், ஆயுள்காரகன். இந்த மூன்று விஷயங்களும் இவர் கையில் தான் இருக்குது. அதனால் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது பொறுமையாக பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்றவாறு பலனை கொடுக்கக்கூடியது சனி பகவான். அதாவது தவறு செய்யாமல் இருந்தால் இவர் யோகத்தை கொடுப்பார். நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்போ சனி பகவானை பார்த்து யாருமே பயப்படணும் அவசியம் இல்லை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரநாதன் வலுவாக இருந்தாலே சனி பகவானோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஜனன ஜாதக அடிப்படையில் சனி இருக்கும் இடத்த பொறுத்து மாறும். இருந்தாலுமே ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறணும். ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் சந்திரன் அப்படிங்கிறது மனசை குறிக்கக்கூடியது, அது வேகமாக இருக்கும். சனி பகவான் மந்த கிரகம். அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டம், அஷ்டம சனி காலகட்டங்களில் இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது அந்த உடல் மனம் பாதிக்கும். அதுதான் நம்ம கஷ்டம் அப்படிங்கிறோம். அது பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு தகுந்தவாறு தான் அவங்க ஜனனம் எடுக்கிறாங்க. அப்போ இந்த peyarchi யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு ராசிக்காக பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு peyarchi அடைகிறார். ரிஷபராசி ரிஷபராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்திற்கு peyarchi அடைகிறார். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். பொதுவாக சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று இதில் வர்றது சிறப்பு. ராசிக்கு பதினொன்று அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தன்னோட ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல வந்து சிறப்பாக வந்து அமர்றார். அது லாபமாக அமையுது. அதுவும் இந்த ரிஷபராசிக்கு முழு யோகரான சனி பகவான் பதினொன்றில் வந்து சிறப்பான பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த காலம் உங்களுக்கு எல்லாமே பொற்காலம் தான், நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் உயர்வு கிடைக்கும். வேலை மாற்றங்கள் அப்படின்னா அதுவும் நிகழும். அதே போல் முதல் ஒரு ஆறு மாத காலம் ஒரு புது முடிவு எடுக்கிறதுனா கொஞ்சம் யோசித்து எடுக்கணும். முதல் ஆறு மாத காலம் மட்டும்.
அதுவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் உங்களோட அவசரம் இதனால் எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். வேலை மாற்றமாக யோசித்து மாறணும். யோகத்தை தான் கொடுப்பாரு, இருந்தாலுமே அதில் ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த மீனராசியில் இருக்கிற வரைக்கும் சிறப்பாக இருக்குது. ராசியை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் மந்தத்தன்மை, ஒரு அசால்ட்டுத்தனம் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் மந்தத்தன்மையை வந்து குறைச்சிக்கணும். யோகா, இதுமாதிரி வாக்கிங் போகிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதேமாதிரி குழந்தைகளுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், ஒரு சிலருக்குலாம் திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு அருமையான காலம் அது. ஒரு காப்பீடு ஒன்று எடுத்துக்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் உண்டு. அதே போல் சனி பகவான் பதினொன்று வந்து என்ன லாபத்தை கொடுத்தாலுமே நமக்கு தலகணம் அப்படிங்கிறத வந்து குறைச்சிக்கணும். அதுதான் முக்கியம். ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல அருமையான காலம். அதை பயன்படுத்தி அதன் மூலிமா ஒரு சின்ன தான தர்மங்கள் பண்ணுறது, பெரியவங்களை வந்து அனுசரித்து போகிறது, இதெல்லாம் இருக்கணும். அந்த சமயம் நம்ம கொஞ்சம் அடங்கி அதை நல்ல விதமாக வந்து பயன்படுத்தணும். அடுத்து parigaram அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் சென்று வருவது சிறப்பு. இதுபோல் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் தரிசனம் சிறப்பை தரும். உங்கள் இல்லத்து அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் வியாழக்கிழமை சென்று துளசி சாற்றி நீலக்கலர் புஷ்பங்கள் சாற்றி வழிபட்டு வருவது மென்மேலும் உயர்வை தரும். இந்த பொது பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பலன்தான். அவரவர் சுய ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி பொறுத்து பலன் மாறுபடும். சுய ஜாதகம் பலன் அறிய ஸ்க்ரீனில் தெரியுற என்ன தொடர்பு கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய பதிவில் அடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.